Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஃப்ளக்ஸ் சர்வதேச பள்ளியில் ஸ்மார்ட் வகுப்புகளை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் துவக்கி வைத்தார். சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கோவையில் பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதன் ஒரு பகுதியாக கோவை ஆசாத் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஃப்ளக்ஸ் சர்வதேச பள்ளியில் ஸ்மார்ட் வகுப்புகளை துவக்கி வைத்தார். தொடர்ந்து ஃப்ளக்ஸ் சர்வதேச பள்ளியில் கல்வி, விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினார். உடன் பள்ளியின் நிறுவனர் ரஃபிக் முகமது சாஃபர், பள்ளியின் தாளாளர் பர்ஹானா ரஃபிக், போர்டு மெம்பர் அப்துல்லா ரஃபிக், பல்சமய நல்லுறவு இயக்க தலைவர் ரஃபி, பல்வேறு சமய நல்லுறவு இயக்க மாநில ஒருங்கிணைப்பாளர் எம் ராமசாமி, இணை ஒருங்கிணைப்பாளர் அபுதாஹிர், வழக்கறிஞர் இஸ்மாயில், ஏர்டெல் அபுதாஹிர் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
அப்ஜெக்டிவாக லோக்கல் கம்யூனிட்டிக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு, கம்மி ஃபீஸில் நல்லா international world class education along with extra curricular activities provide பண்ணணுன்ட்டு ஒரு ட்ரீம். அது வந்து நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். I hope we get all your prayers and please come visit our school, see our facilities. And இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ், ஸ்மார்ட் கிளாஸஸ் அண்ட் இப்போ தானே லேட்டஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து இந்த ஏரியாவில் எங்கேயும் இல்லை. ஸோ நம்ம வந்து இனிஷியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் நம்மளுக்கு சப்போர்ட் எவ்வளோ எப்படி சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்க. Spread the word through social media, through word of mouth. It will be very helpful for us. இன்னைக்கு மினிஸ்டர் வந்திருந்தாரு, மிஸ்டர் செஞ்சி மஸ்தான். அவங்க வந்ததே நல்லா சப்போர்ட் இருந்துச்சு. Thank you very much.
பலக் பப்ளிக் ஸ்கூல் 2018ஆம் ஆண்டு ஜேகே கார்டனில் ஒரு வீட்டில் சின்ன லெவலில் ஆரம்பித்தோம். அல்லாவுடைய கிருபையை கொண்டு இன்னைக்கு பெரிய லெவலில் வளர்ந்து இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் அவர்களை கொண்டு ஸ்மார்ட் லேப் இனாகரேட் செய்யப்பட்டது. மேலும் கம்ப்யூட்டர் லேபும் இனாகரேட் செய்யப்பட்டது. இந்த கல்வி நிறுவனம் மக்கள் சேவையில் கடந்த 5 ஆண்டுகளாக சேவையில் இருக்கிறது என்பதை தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்கூல் ஃபீஸ் ஆவரேஜாக மற்ற ஸ்கூல் மாதிரி தான், அஃபோர்டபுள் தான். அதிகமாக ஒன்றும் இல்லை, ரொம்ப அஃபோர்டபுள். ஆவரேஜாக 25,000க்குள்ள பெர் இயர்.
சர்டிஃபிகேட்ல கொடுத்தீங்களா அது என்ன?
இப்போ கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவார்ட் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தோம். டீச்சர்ஸ்க்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு கொடுத்தோம். மொமெண்டோஸ் கொடுத்தோம். அப்பார்ட் ஃப்ரம் எஜுகேஷனல் ஆக்டிவிட்டீஸ் நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் இருக்குது, கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சிலம்பம்.
சிலம்பம் இருக்கு. ஜனாப் ரஃபீக் முகமது ஜாஃபர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஜித்தால் இருக்காரு, என்ஆர்ஐ அவர் இருக்காரு. இவர் அவருடைய மகன் திரு அப்துல்லா. இவங்க அவங்களுடைய மிஸ்ஸஸ் ஃபர்ஹானா ஜாஃபர். என் பேர் வந்து சையத் தன்வீர் பிரான். நானும் இந்த ஸ்கூல்ல வந்து தொடர்பு ஆரம்பத்திலேருந்து தொடர்பில் இருக்கேன்.
இந்த ஸ்கூல் வந்து நல்லபடியாக நடப்பதற்காக எல்லாரும் இறைவனிடம் நம்ம வந்து ப்ரீகேஜிலேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்குது. ஆல்மோஸ்ட் 300 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க.